காலை உணவு எப்படி இருக்கணும்னா காலை நல்லா ஒட்டுமொத்த உலகமுமே என்னத்தை பார்க்குது நிறைய பேர் நாற்பது வயசுக்கு மேல ரொம்ப எதிரியா பார்க்க வேண்டிய விஷயம் கார்போஹைட்ரேட் முன்னாடி வந்து கார்போஹைட்ரேட்டை பத்தி பெருசா இல்ல முழுக்க முழுக்க கொழுப்பை நினைச்சிட்டு இருந்தோம் கொழுப்பு தான் பிரச்சனை கொழுப்பு தான் பிரச்சனை நெய்ய சாப்பிடாத கொழுப்பு சாப்பிடாதன்னு சொல்லிட்டே இருந்தாங்க இப்ப எல்லாம் உலகமும் எப்படி பார்க்க தெரியுமா கார்போஹைட்ரேட் தான் பிரச்சனை ஸோ காலையில் அஞ்சு இட்லி ஒரு பொங்கல் எல்லாத்து எல்லாத்துக்கும் வந்து விஜய் கூட பூஜா இருக்கிற மாதிரி வடை கூட வந்து இட்லியோட வந்துடும் ஜோடி சேர்ந்து ஏன் அந்த வடையும் இட்லியும் சேர்ந்தே வருது எப்போ கேட்டாலும் ஹோட்டலில் இட்லி வடை அப்படிங்கிற எனக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுக்குள்ள வணிகம் இருக்கலாம் இட்லி சாப்பிடும்போது ஒரு வடையும் சாப்பிட்டா அதில் கிடைக்கிற காசு வரலாம் ஆனால் வேற ஏதாவது மருத்துவ காரணமாக இருக்கேன்னா தெரியல எப்படி இருக்கலாம்னு தோணுச்சுன்னா வடை மூத்தது நம்முடைய இலக்கியத்தில் முதல்ல வடை வந்துருச்சு அதுக்கப்புறம் தான் இட்லி பதிமூணாம் நூற்றாண்டில் தான் வந்துச்சு எப்போவுமே ஒன்று இருக்குதுன்னா அதோட கொண்டு போய் நம்ம சேப்பமே ஒழிய அதை தள்ளிட்டு இன்னொன்று எடுக்க மாட்டோம் சாப்பாடு விஷயத்தில் அதனால தான் இப்போ டீ கூட எப்படி பால் டீயாக மாறிச்சு தெரியுமா பால் மிகப்பெரிய உணவாக பேசப்பட்டு இருந்துச்சு வெள்ளைக்காரன் டீ குடிக்க ஆரம்பித்தான் துறை டீ சாப்பிட்றாரு அப்படின்னா அவர் குடிச்சிட்டு கொஞ்சம் வந்து பக்கத்தில் இருக்க அவரோட ஆஃபீஸில் இருக்க கிளார்க்குக்கெல்லாம் டீ கொடுப்பாரு அவர் வீட்டில் எப்போவுமே பால் தான் பிரமாதம்னு நினச்சிட்டு இருந்தவர் சரி பாலையே விட முடியல துரை டீ கொடுக்குறாரு ரெண்டே ஒன்றா கலந்துட்டார் உலகத்திலேயே பாலையும் தேடீரையும் கலந்து குடிக்கக்கூடிய ஒரே கூட்டம் நம்ம மட்டும்தான் நிறைய எவ்வளவு குடிக்கிறதில்ல அப்படி ஆன மாதிரி இந்த வடையும் பா இதுவும் வந்துருச்சோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு காலை உணவு இனிமேல் வந்து இந்த மாதிரி அஞ்சு இட்லி ஒரு சட்டி சாம்பார் இவ்வளோ ஆனால் கட்டி சட்னிலாம் சாப்பிட வேண்டாம் காலை உணவு நல்ல சுண்டல் நல்ல முளைகட்டின பயிர் நல்ல முட்டை ஒரு கைப்பிடி நிறைய பாதாம் பருப்பு இல்லைன்னா கொஞ்சமாக ஒரு மூணு நாலு தேக்கரண்டியில் நிலக்கடலை கடலை மிகச்சிறந்தது கடலை மிட்டாய் மிகச்சிறந்து நானும் நிறைய இடங்கள்ல பேசி கடலையை பத்தி நிறைய பேசியிருக்கேன் அன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு அரை கிலோ கடலை சாப்பிட்றேன் சார் நான் பக்குன்னு இருச்சு எனக்கு இதை விட கொடுமை வந்து நீங்களும் ஜபசிங் சாரும் ஒரு நாள் கருஞ்சீரத்தை பத்தி பேசினீங்க ரெண்டு வயசு குழந்தைக்கு கருஞ்சீரம் கொடுக்குவான்னு கேட்குறான் அவட்ட நான் ஆனந்த உடனே எழுதுனேன் ஏன்னா மக்களுக்கு வந்து எதையாவது பண்ணி என் குழந்தைய டக்குன்னு கிராஷ் கோர்ஸ்ல ஒரு மாசத்துல நீட் எழுதி அவனை பண்ண வைக்கணுங்கிற மாதிரி அவனை கரைஞ்சது ரெண்டு வயசுலேயே என் குழந்தை கொடுத்துடைய கரைஞ்சிடுறது ரெண்டு வயசு கொடுக்க கொடுக்கக்கூடாயா அது பெரிய அது கொடுக்கறது நான் அவருன்னு சார் என்ன சொன்னார் உன்ட்ட அது வந்து ட்ரிப்புள் நெகட்டிவ் இஆர்பிஆர் பேச அந்த பேஷண்ட்டு கொடுக்க சொன்னதை கொண்டு போய் ரெண்டு வயசு குழந்தைங்க கொடுக்குற அறிவு இருக்கா அப்படின்னு திட்ட வேண்டிய அளவுக்கு ஆகிடுச்சு எதுக்கு நான் சொல்கிறேன்னா கடலையும் அப்படி தான் நிலக்கடலை நல்லது ஆனால் கொஞ்சமாக எடுக்கணும் நல்லா கவனிச்சுக்கோங்க முப்பது கடலை நல்ல முப்பது பருத்த கடலை இருக்கு இல்லையா நூற்றி அறுபது கலோரி வந்துடும் நாலு இட்லி சாப்பிட்ற மாதிரி நான் வந்து அஞ்சு களமிட்டாய் தனோம் சாப்பிட்ட உடனே அஞ்சு கலமட்டாய் சாப்பிட்றேன் சார் நீங்க தானே கல்லமட்டாய் நல்லா இருக்குன்னு நான் அடுத்து அதுக்காக இவ்வளோ ஒரு ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்டுட்டு நாலு கல்லமிட்டாய் சாப்பிட்றதா இந்த ஃபுல் மீல்ஸ் ஒரு அறநூறு கலோரி இவன் நாலு கடலமிட்டாய் அறுநூத்தி நாற்பது கலோரி எதையுமே இப்படி ஒரு டகால்னு புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை எப்படி வச்சு தெரியுமா இந்த வாட்ஸ்அப் வாந்தி வேதி நோயினால ஏன்னா வாட்ஸ்அப்பில் இவனுக்கு கண்டம்னா நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கு எல்லாத்துலேயும் வந்து கீழே வேற எழுதிருவானு எதையாவது ஒன்று எடுத்து போட்டு மருத்துவர் கூ சிவராமன் சொன்னது மருத்துவர் ஜபசிங் சொன்னது மருத்துவர் வேணி சொன்னதுன்னு போட்டு வந்துடும் இவங்கள அவனுக்கு வந்து அவன் எடுத்து போட்டுட்டு பேரை இப்படி போட்டுக்கிட்டுருவான் சார் நீங்கள் தானே சொன்னீங்க இப்படி வந்து ஒரு இந்த அதை வந்து நான் வந்து வாட்ஸ்அப்பை வந்து வாந்தி பேதி நோயின்னு தான் வச்சிருக்கேன் ஏன்னா ஒன்று அவனாக வாந்தி எடுப்பான் இல்லைன்னா எவனா எடுத்ததை கொண்டு போய் சர்வ் பண்ணி கொடுப்பான் சொந்தமாக யோசிக்கிறதே கிடையாது ஸோ இப்படி ஒரு சூழலில் நம்ம கவனமாக இருக்கணும் காலை சாப்பாடுனா நம்ம நல்ல சுண்டல் கொஞ்சம் ஸ்ப்ரவுட்டு நல்ல எக்கு இல்லைன்னா ஆம்லெட்டு இல்லைனா எக்கு சாப்பிட மாட்டேன்னா நல்லா பன்னீர் பன்னீர் மிகச்சிறப்பானது ஃபுல்லாக புரதச்சத்து உள்ளது பால் பொருள் தான் ஆனால் புரதச்சத்து நிறையா உள்ளது பாதாம் பருப்பு போதும் சிறு குழந்தைகள் இருக்கிற வீட்டில் இட்லி கொடுக்கலாம் நல்லா தினையரிசி அரிசி பொங்கல் சாப்பிடலாம் காலை உணவில் அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளணும் மத்தியான சாப்பாடாக நிறைய காய்கறி நிறைய கீரை நல்ல புற வர மாதிரி எல்லாம் கூட்டு சார் ஒரு ரெசிபியே சொன்னாங்க இப்ப பேசுறப்ப எத்தனை பேர் கவுன்சிங்கன்னு தெரில ஒரு கூட்டு எப்படி இருக்கணும் ஒரு பொரியல் எப்படி இருக்கணும் ஒரு பச்சடி எப்படி இருக்கணும்னு அந்த மாதிரி ஒரு மூணு உணவு அதே போதும் ராஜ்கிரண் ஒரு படத்துல அப்படி சோறை குமிச்சு போட்டு மேலே குழம்பு விட்டு அப்படியே வழியும் ஐந்தருவி மாதிரி அப்புறம் கையை வச்சு நல்லா வளைச்சு உருட்டி அப்பலாம் சாப்பிடவே வேணாம் இனிமேல் அரிசி கொஞ்சமாக தான் இருக்கணும் அது நல்ல மாப்பிள்ளை சம்பாவாவோ ஆகவோ இந்த விழா முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சாப்பிட போகிறோம் அதெல்லாம் உள்ள சிறுதானிய அரிசியாக கொஞ்சமாக எடுத்துக்கொள்வோம் நிறைய காய்கறிகள் புலால் சாப்பிட்றவங்க நிறைய மீன் துண்டு அது மாதிரி வச்சு சாப்பிடணும் தயவு செய்து இன்னைக்கு வீட்டுக்கு இங்கேருந்து போனதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் அன்னக்கரண்டின்னு உணர்ந்துன்னு வச்சுக்கோங்க அந்த அன்னக்கரண்டி எனக்கு பார்க்கும்போதெல்லாம் ஆற்றுல மணல் அழுற பொக்ளைன் எந்திர மாதிரியே இருக்கும் பாலம் பாலமாக சோறு அப்படி எடுப்பாங்க தயவு செய்து இனிமேல் அன்னக்கரண்டியை தலையை சுற்றி விட்டு எரிஞ்சிருங்க இனிமேல் சோறுக்கு போட வேண்டியது ஸ்பூன் ஸ்பூனில் எடுத்து எடுத்து போட்டிங்கன்னா பத்து பத்து அரிசியாக வரும் அதை வச்சு சாப்பிட்டா போதும் அதில் மாப்பிள்ளை சம்பாலையோ ஏதாவது ஒரு இதில் வந்து நம்ம சோறு எடுத்துக்கொள்ளலாம் காய்கறியும் கீரையும் பழங்களும் தான் நம்முடைய உணவுகளாக இருக்கணும் இரவு உணவு ரொம்ப முக்கியமானது நம்ம பல பேர் பண்ணுற அதுவும் கும்பகோணம் வந்து ஒரு நிறைய வணிக சமூகம் இருக்கக்கூடிய இடம் ட்ரேடிங்கில் இருக்கவங்க பல நண்பர்கள் இருப்பாங்க இரவு உணவில் தான் வந்து முழுக்க நிகழ்கிறது நைட்டு போய் நல்ல பத்து மணிக்கு ஒரு டின்னர் மீட் சார் இங்க பிஸ்னஸ் எல்லாம் ஒன்லி டின்னர் மீட்டில் தான் நான் டின்னர் மீட் நடக்கிறதுனால பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணிருக்காங்க ஆனால் டின்னர் மீட்டு ராத்திரி போயிட்டு கண்ணா அப்படின்னா சாப்பிட்றது நைட்டு சாப்பாடுல ஒரே ஒரு தடவை கணக்கு பார்த்தீங்கன்னு வைங்களேன் ஆயிரம் கல்லூரி ஆயிரத்தி இரநூறு கல்லூரி இருக்கும் அப்புறம் கல்யாண வீடுகள் கல்யாண வீட்டில் வந்து நாங்கள்லாம் சின்ன பிள்ளைலாம் கல்யாண வீட்டு சாப்பாடுனா மத்தியான சாப்பாடு தாலி கட்டதுக்கப்புறம் சாம்பார் அவியல் ரசம் மட்டும் அப்படியே நிம்மதியாக சாப்பிடுவோம் இப்போ கல்யாண வீட்டில் முந்தினாள் ராத்திரி தான் ஒரு பதினெட்டு வகை அதில் நாலு இனிப்பு அவன் வந்து அந்த பக்கம் அஸ்ஸாமில் இருந்து ஆரம்பித்து இந்த பக்கம் கேரளா வரைக்கும் பரிமாறினா தான் அந்த ஸ்வீட்டு சார் இது ரொமாலி ரொட்டி சார் இது வந்து ராஜஸ்தான் பேல்பூரி சார் அது சார் இது சார்னு வச்சு அதை ராத்திரி அந்த சாப்பாடை சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக வியாதி வரும் கல்யாண வீட்டுக்கு போனீங்களா கையை கொடுங்க திருநீர் பூசுவீங்களா திருநீர் பூசுங்க இல்லை வாழ்த்துவீங்களா கும்பிடுவீங்களா அப்படியே கிளம்பி வர்றவன் தான் புத்திசாலி எவன் போய் லைனில் நின்று அங்கே போய் அங்கே பஃபேல தட்டை எடுத்துகிட்டு இருக்கிறதெல்லாம் அள்ளி அள்ளி சாப்பிட்டோமோ கண்டிப்பாக வேதி தான் அப்படி வந்து நம்ம உணவு இரவு உணவுங்கிறது ஒரு ரொம்ப தீவிர உணவாக இல்லாமல் எளிய உணவாக இருக்கும் நைட்டு நல்ல ஒரு அஞ்சரை மணி ஆறு மணிக்கு மேலே எந்த உணவும் சாப்பிட்டோம் ஒரு ஆறு மணி ஏழு மணியாக கொஞ்சம் போல் கோதுமை வக்கி செடி இல்லை சிறுதானியத்தில் ஒரு அடை அதுக்கும் தொட்டுக்கிட வந்து கருவேப்பிலை சட்னி இஞ்சி சட்னி அப்படி வச்சுக்கணும் சார் சப்பாத்தி சார் தொட்டுக்கிட குருமா சார் கடாய் வெஜிடபிள் அப்படிமா அதில் கேரட்டு உருளைக்கிழங்கு எல்லாம் இருக்கும் அதில் ஒரு சின்ன ட தவாவில் இருக்கக்கூடிய அந்த கடாய் வெஜிடபிளோட கல்லூரி ஆயிரம் கல்லூரி அப்புறம் எதுக்கு அதை சாப்பிட்டேன் நான் சப்பாத்தி தான் சாப்பிட்டேன் அங்கே சாப்பிட்டது இவ்வளோ ஆன இது அது மாதிரி நான் பன்னீர் பட்டர் மசாலா இல்லைனா வந்து சிக்கன் கறி கிரேவி இந்த சிக்கன் கிரேவியில் சிக்கன் மிகச்சிறப்பானது ஆனால் உள்ள சேர்த்துக்கு எவ்வளவு எண்ணெய் எத்தனை பொருட்கள் முந்திரி பிறப்பு அரைச்சி போடுறா இல்லை அதுதான் டேஸ்ட் தூங்கி ஆனால் இப்படி வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம சாப்பிட்டோம்னா நிச்சயமா அது உடல் நலத்துக்கு கேடா ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்றது லோ கார்போஹைட்ரேட் ஹை ஃபைபர் அண்ட் லிட்டில் ஃபேட்டி டயட்டு தான் நல்லது கார்போஹைட்ரேட்னா அந்த அரிசி சார்ந்த விஷயங்கள் சிறுதானியத்தையும் நல்லா புரிச்சிக்கணும் ஏன் சிறுதானியத்தை நம்ம கொண்டாடுறோம் சிறுதானியத்தை கொண்டாடுவதற்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னா அது கார்போஹைட்ரேட் தான் சார் சொன்னும் போது கூட சொன்னாங்க வலியுறுத்தி கேழ்வரகும் கார்போஹைட்ரேட் தான் கம்பும் கார்போஹைட்ரேட் தான் தினையும் கார்போஹைட்ரேட் தான் வரவும் கார்போஹைட்ரேட் தான் ஆனால் ரைஸ் கார்போஹைட்ரேட் இதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது இது கொஞ்சம் ஸ்மார்ட் கார்போஹைட்ரேட் லேஸில் உடையாது நீ அரிசி நல்லா பட்டை தீட்டின அரிசி சீரக வச்சம் பார்த்துக்கி வாயில் போட்டு மென்னிங்கன்னா அதில் இருக்க எழுபத்தஞ்சு பர்சன்ட் காப்ஸும் சலைவரி அமைலேஸ்லேயே உடஞ்சி கிளீனாக உள்ளே போயிடும் ஆனால் அதே கம்பஞ்சோறை சாப்பிட்டிங்கன்னா அது உடஞ்சு அதிலிருந்து கார்போஹைட்ரேட் பிரிகிறதுக்குள்ள அந்த உணவு இறைப்பை தாண்டி சிறு உடலை தாண்டி கீழே போயிடும் சிறு உடலின் மேல் முதல் பாங்க தாண்டியாச்சுன்னா அங்கேருந்து குளுக்கோஸ் அப்சார்ப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் குறைந்து விடும் அதுக்காக தான் கம்பஞ்சோறை சாப்பிடுங்க கம்பஞ்சோறு சாப்பிட்டிங்கன்னா சக்கரை பெருசாக டக்குன்னு கூடாது வரகரிசியில் டக்குன்னு கூடாது ஆனால் கேழ்வரகுலும் கூடியிடும் நீங்கள் ராகி நல்லது தானே நான் ராகி தோசை சாப்பிட்றேன் முத்தை சாப்பிட்றேன் ராகி களி சாப்பிட்றேன்னா சக்கரை கூடிரும் ராகி குழந்தைகளுக்கு நல்லது சின்ன குழந்தை பெண் குழந்தை பதினஞ்சு வயசு வ அப்போ தான் இருக்கிற பொண்ணு அவளுக்கு கேள்வரை கொடுங்க கால்சியம் இருக்குது அயர்ன் இருக்குது ஃபினால்ஸ் இருக்குது எல்லாமே இருக்கு பட் நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசாக கம்பஞ்சூர் தான் நல்லது நல்ல மரபு அரிசியில் க இங்கே தஞ்சாவூரில் தான் தஞ்சாவூர் பல்கலைக்கழகம் அந்த உணவு பல்கலைக்கழகம்னால் அவன் கண்டுபிடிச்சிருக்கான் கவுனி அரிசி தான் இருக்கிறதுலே கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவாக கிளைசிங் என்னன்னா நம்ம சாப்பிட்ட உணவு சர்க்கரையை வேகமாக அப்சர்வ் பண்ணுதா எவ்வளவு வேகமாக அப்சர்வ் பண்ணுது ஒரு பொருள் வேகமாக முப்பது நிமிஷத்தில் அப்சர்வ் ஆயிடுச்சு அப்படின்னா அது மடமடமடன்னு மடன்னு ரத்தத்தில் கலந்துருச்சுன்னா சர்க்கரைக்கு பிரச்சனை புற்றுநோய்க்கு பிரச்சனை பிசிஓடிக்கு பிரச்சனை ரத்த கொதிப்புக்கு பிரச்சனை எல்லாத்துக்கும் ப்ராப்ளம் இன்னைக்கு உலகம் முழுக்க பல உணவியல் வல்லுநர்கள் வலியுறுத்தி சொல்வது உன் உணவு மெல்ல மெல்ல சர்க்கரையை கொடுக்கணும் சர்க்கரை கூடாதுன்னு சொல்லலை இட் சுட் ஸ்மார்ட் கார்போஹைட்ரேட்டாக இருக்கணும் அதுக்காக தான் அந்த சிறுதானியத்தை வந்து அதை உடைக்காமல் அதை அப்படியே வந்து முழு பொங்கலாவோ இதை மாதிரி எடுத்துக்கொள்ளலாம்